Hi students, welcome to KC Botany Study Centre. நாம் இந்த வீடியோவில் 12th முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சரிங்களா, நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. 12th முடித்தோடனே நம்ம வந்து எல்லாருமே கல்லூரிகளில் விண்ணப்பிப்போம். அப்படி அப்ளிகேஷன் வந்து போடும்போது நமக்கு தேவையான சர்டிஃபிகேட் வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்ப்போம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், சரிங்களா. நமக்கு வந்து 12த்துக்கான ரிசல்ட்டை பார்த்திங்கன்னா மே 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், சட்டக்கல்லூரிகளில் வந்து நம்ம வந்து அட்மிஷன் போடணும் அப்படின்னா இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு 90% ஆஃப் சர்டிஃபிகேட் இருக்கும், ஒரு 10% தான் இருக்காது. அது இல்லாத பட்சத்தில் அது முன்கூட்டியே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ரஷ் பண்ணுவாங்க, அது அதிகப்படியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா காலேஜில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான விண்ணப்பங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே ஆன்லைன் மோடில் மாற்றிட்டாங்க. அதனால் அதுக்கான சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைனில் தான் இருக்குது. எதை எடுத்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இ-சேவை மையத்துக்கு தான் போக சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே அந்த டைமில் போகும்போது நமக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ப்ளஸ் வந்து லேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுங்க. மோஸ்ட்லி எல்லாமே வாங்கி வச்சுருப்பீங்க. அப்படி வச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பண்ணீங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ, சரிங்களா, கலர் ஃபோட்டோவாக நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க எடுத்துங்க. ப்ளஸ் வந்து ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதையும் வாங்கி வச்சுங்க. டிஜிட்டல் வடிவிலும் வாங்கி வச்சுங்க. டிஜிட்டல் வடிவில் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ ஒரு சில எக்ஸாமுக்கு நம்ம காலேஜஸ்க்கு வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாமே ஸ்கேன் பண்ணி கேட்கும், சரிங்களா. அதனால் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறப்பயே அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் மொபைலுக்கு அனுப்பிச்சுடுங்க, இல்லை அது வந்து இந்த கேபியில் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களே கூட உங்களுக்கு வந்து க்ராப் பண்ணி இதெல்லாமே கரெக்டாக நீட்டாக அனுப்பிச்சி விட்ருவாங்க, சரிங்களா. நம்ம அதை அப்லோட் பண்ணால் மட்டும் போதும். நம்ம இப்போ எல்லாமே வாட்ஸ்அப் எல்லாமே வச்சுருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க அந்த இமேஜ் அனுப்பிச்சுடுவாங்க, சரிங்களா. நம்ம வந்து வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து இது பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு கிளாரிட்டி இதெல்லாமே கரெக்டாக இருக்கும், சரிங்களா. அதனால் அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கையிலையும் டிஜிட்டல் வடிவிலையும், சரிங்களா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பெயரில் ஏதேனும் ஒரு தேசியமயப்பட்ட வங்கியின் சேமிப்பு கணக்கு, சரிங்களா, பேங்க் பாஸ்புக் இதெல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுங்க. வங்கி கணக்கு துவங்க பான் கார்டு இல்லாதவர்கள் விடுமுறையில் விண்ணப்பித்து எடுத்துக்கொள்ளும், சரிங்களா. பேன் கார்டு வந்து இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கி வச்சுங்க. அதுவும் இப்போ எல்லாமே ஈஸியாகவே நமக்கு வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ், மோஸ்ட்லி பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே வச்சுருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கும், சரிங்களா. அதனால் பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், மோஸ்ட்லி 90% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சிங்க. உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா உங்கள் அப்பா உங்கள் அம்மா அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக ஒரே வாரத்தில் கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி ஆன்லைன் மோடில் இப்போ எல்லாமே ஆன்லைனில் இருக்கக்கூடியது தான். சரிங்களா? நமக்கு அந்த QR கோடோட வரக்கூடியது. ஏன்னா அதை வச்சு நமக்கு அந்த 7 பாயிண்ட் ரிசர்வேஷனுக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் நம்பர் இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுங்க. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும், அதை வச்சு அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. சப்போஸ் உங்கள் அப்பா அம்மா படிக்கலை, உங்களுக்கு அக்கா இந்த மாதிரி இருக்காங்க, அண்ணன் அக்கா இவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை யாருமே படிக்கலை, நான் தான் படிக்கிறேன் அப்படின்னா ஸ்கூலில் ஒரு சில ஹெச்எம்ஸ்ட்டை இவங்கள்ட்ட எல்லாமே கையெழுத்து வாங்கிட்டு நம்மளுடைய விஓ இவங்களை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த சான்றிதழ் கல்லூரியில் அரசு இடஒதுக்கீடு கிடைக்க கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து என்னது தேவை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாமல் எந்த ஒரு அப்ளிகேஷனும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுங்க. அதுக்கடுத்து பிறப்பிட சான்றிதழ்கள். சரிங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க அதை வந்து வாங்கிக்கிங்க. புதியது ஒன்று வாங்கி வைத்துக்கொள்ளும். இச்சான்று தற்போது QR கோடுடன் கூடிய டிஜிட்டல் வடிவில் கொடுக்கப்படுகிறது. அதனால் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுங்க. சரிங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி, இது வந்து எலிஜிபிள் யாரோ அவங்க தான். நான் தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட், எங்கள் வீட்டில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறேன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட் வந்து வாங்கி வச்சிங்க. ஏன்னா ஒரு சில கோர்சஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு சில காலேஜஸில் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரிக்குன்னா கட்டண சலுகை இதெல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, வாங்கி வச்சிங்க. சரிங்களா? கல்லூரி கட்டணத்தில் சிறப்பு சலுகை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வருமான சான்றிதழ்கள் தேவையுள்ளவர்கள் வாங்கி வைத்துக்கொள்ளும். இது கல்லூரிகளில் கல்வி உதவித்தொகை மற்றும் வருவாய் வழி தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இன்கம் சர்டிஃபிகேட் வந்து தேவை. இதுவும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 2 to 3 டேஸில் வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால் இன்கம் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. ஸ்காலர்ஷிப்லாம் யாரெல்லாம் வாங்கக்கூடிய அந்த கேட்டகரியில் இருக்கணும் அவங்க எல்லாமே கண்டிப்பாக வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ் தேவையுள்ள மாணவர்கள் இப்பொழுதே இ-சேவை மையங்கள் மூலம் விண்ணப்பித்து வாங்கி வைத்துக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாமே வாங்கி வச்சுங்க. 1 to 2. சரிங்களா? ஏன் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரிசல்ட்டு வரதுக்கு முன்னாடி நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. வந்த பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடும். அதனால் அதை வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து நீட் தேர்வு மற்றும் மருத்துவ சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஃபோட்டோ மற்றும் கைரேகைகளை டிஜிட்டல் வடிவில் ஸ்கேன் செய்து வைத்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இல்லை அப்படின்னா வாங்கி வச்சிங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். பிடிஎஃப் வடிவிலையும் வச்சிங்க. சரிங்களா? கம்யூனிட்டி வச்சுருக்கீங்கன்னா கம்யூனிட்டி வந்து பிடிஎஃபாக மாற்றி வச்சிங்க. பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டை பிடிஎஃபாக மாற்றி வச்சிங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் பிடிஎஃபாக மாற்றி வச்சிங்க. இன்கம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் பிடிஎஃபாக மாற்றி வச்சிங்க. ஏன்னா நம்ம இது பிடிஎஃப் எல்லாமே அப்லோட் பண்ணுறதுக்கு கேட்கும் ஆன்லைனில். அதேமாதிரி டிசி மார்க் ஷீட் ரொம்ப முக்கியமானது. TC mark sheet. TC mark sheet வந்து நமக்கு எப்போ தருவாங்கன்னா ரிசல்ட் முடிஞ்ச பிறகு தான் தருவாங்க. அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, வாங்கி வச்சுங்க, ஜெராக்ஸ் போட்டு வச்சுங்க. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5லேருந்து 10 காப்பி வந்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுங்க. நம்ம வந்து காலேஜில் ஒரு நிறைய காலேஜுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே எல்லாமே தேவைப்படும். மோஸ்ட்லி நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுனால பிடிஎஃபாக வாங்கி வச்சுங்க, சரிங்களா. ஒரு மினிமம் ஒரு 5 ஜெராக்ஸ் போதுமானதாக இருக்கும். மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டு வச்சுங்க. ஆனால் பிடிஎஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பிடிஎஃபாக மாற்றி வச்சுங்க. மோஸ்ட்லி டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பிடிஎஃபாக நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுங்க, சரிங்களா. உங்களுடைய கம்யூனிட்டி இது எல்லாமே ப்ளஸ் வந்து ஜேபிஜி ஆகும் இமேஜ் வடிவிலையும் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே, சரிங்களா. கம்யூனிட்டி, டிசி, மார்க் ஷீட் எல்லாமே பிடிஎஃபாகவும் மாற்றி வச்சுங்க, இமேஜாகவும் மாற்றி வச்சுங்க. ஒரு சில இடத்துல இமேஜாக அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல பிடிஎஃப் அப்லோட்ஸ் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அந்த சிக்னேச்சர், இது எல்லாமே, சரிங்களா. அதுக்கடுத்து பெற்றோர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில அறிவுரை கொடுத்துருக்காங்க. மாணவர்களின் பெற்றோர்கள் இதுவரை ரேஷன் கார்டு என்னும் அட்டையில் இல்லைனா இப்போதே சேர்த்துருங்க. மாணவர்களோட டிசி, மார்க் ஷீட் எல்லா சான்றிதழும் ஜெராக்ஸ் எடுத்து வீட்டிலும் அல்லது எல்லா சான்றிதழ்களும் கணிப்பொறியில் பிடிஎஃபாக நம்ம மொபைல்லையும் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா எங்கேயாவது போயிட்டு மார்க் ஷீட் இதெல்லாமே எடுக்காமல் போயிட்டு அப்படின்னா இப்போ ஜெராக்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அவங்க ஜெராக்ஸ் போட்டு கூட நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா. அதுக்கடுத்து +2 பரீட்சை முடிவுகள் முன்பதாக தங்கள் பிள்ளைகளுக்கு எந்த கல்லூரியில் எந்த பாடத்தில் சேர்ப்பது என பெற்றோர்களும் மாணவர்களும் பேசி தீர்மானம் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாணவர்களின் பெயர்கள், பிறந்த தேதி, முகவரி, பெற்றோர்களோட பெயர், எல்லா சான்றிதழ்களும் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் போன்ற ஆவணங்களும் எழுத்துப்பிழையின்றி சரியாக ஒரே மாதிரியாக உள்ளதா என்று சரி பார்த்துங்க. மோஸ்ட்லி ஆதார் கார்டு எல்லாமே வச்சுருப்பீங்க, அதனால் அதையும் ஃபோட்டோ இதெல்லாமே எடுத்து வச்சுங்க, ஜெராக்ஸ் போட்டு வச்சுங்க, பிடிஎஃபாக மாற்றி வச்சுங்க, சரிங்களா. கல்லூரியில் சேர்க்கை தகவல்களை நாளிதழ், டிவி தொடர்புடைய இணையதளம் மூலம் அறிந்து வரவும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தோடனே நீங்கள் வெப்சைட் அடிக்கடி பாருங்கள். நம்ம சேனலையும் கிடைக்கக்கூடிய தகவல் எல்லாமே அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தற்போது பெரும்பாலான கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் வெப்சைட்டை பார்த்துட்டே இருங்க. நிறைய யூடியூப் சேனலில் இதெல்லாமே சொல்லிகிட்டே இருக்காங்க. பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு, வெட்டினரி சயின்சஸ்க்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 90% கவர்மெண்ட் காலேஜில் சேர்ற மாதிரி பாருங்கள். ப்ரைவேட் காலேஜஸில் போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபீஸ் இது எல்லாமே இருக்கும், சரிங்களா. கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்காத பட்சத்தில் நம்ம ப்ரைவேட் காலேஜ் இந்த மாதிரி போகலாம். அதனால் நம்மளுடைய மார்க்ஸ் இதெல்லாமே அதிகமாக இருந்தும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ப்ரைவேட் காலேஜஸில் இந்த மாதிரி போய் ஜாயின் பண்ணுறாங்க. அதனால் வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட்டை பாருங்கள். ரிசல்ட்டை பார்த்துட்டு எல்லாமே ஆன்லைனில் அப்ளை பண்ணுவாங்க. அதனால் முன்கூட்டியே அப்ளை பண்ணி வச்சிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன காலேஜஸ்க்கு எப்பப்போ அப்ளிகேஷன் போடுவாங்க அது எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இது எல்லாமே பிடிஎஃபாகவும் வச்சிங்க, ஜெராக்ஸாகவும் வச்சிங்க, இமேஜாகவும் வச்சிங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.